அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் உடை என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, ஆள் பாதி ஆடை பாதி. நல்ல ஒரு பழமொழி. ஆகவே ஒரு ஆளுடைய ஆளுமையை அவருடைய ஆடை வெளிப்படுத்துகிறது. எனவே தான் நாம் சொல்கிறோம், முக்கியமான தருணங்களில் நாம் நன்றாக உடை உடுத்தி இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக கோவில் வழிபாடுகளுக்கு செல்லும் பொழுதெல்லாம் நாம் நல்ல முறையில் உடை உடுத்தி இருக்க வேண்டும், கண்ணியமாக உடை உடுத்தி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் என சொல்லுகிறோம். எனவே ஆடை என்பது ஒருவருடைய ஆளுமையின் முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. இயேசுடைய ஆடையை பற்றிய பல செய்திகளை நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தி 9:29 அவருடைய ஆடையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு தோற்றம் மாறிய போது அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. ஆகவே இந்த ஆடை ஏன் மின்னியது என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? ஆடை அவருடைய ஆளுமையின் ஒரு அங்கம். எனவே அவர் தோற்றம் மாறினார், அவருடைய தெய்வீகத்தன்மை வெளிப்பட்டது, அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மார்க் நற்செய்தி 5:28 18 ஆண்டுகளாக நலமற்றிருந்த ஒரு பெண் இயேசுடைய ஆடையை தொடுகிறார், அவர் நலம் பெறுகிறார். இயேசு அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நான் நலம் பெறுவேன் என்று அந்த பெண் தன் மனதுக்குள்ளே சொல்லிக் கொண்டார். அந்த ஆடைக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது பாருங்கள், அந்த ஆடைக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது பாருங்கள், அந்த ஆடையை தொட்டாலே போதும் நான் நலமடைவேன். ஆகவே இயேசு ஒரு பணக்காரர் அல்ல, அவர் பளபளப்பான ஆடை அணியவில்லை, அவர் விலை உயர்ந்த ஆடை அணியவில்லை. ஆனால் அவருடைய ஆடை ஆற்றல் மிக்கதாக இருந்தது, வலிமை மிக்கதாக இருந்தது. அவரை தொட்ட, அவரது ஆடையை தொட்டவர்கள் கூட நலம் பெறும் வகையில் அந்த ஆடை இருந்தது. இயேசுவின் ஆடையை பற்றி இன்னொரு செய்தியையும் நாம் யோவான் நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி 19:23. யோவான் நற்செய்தி 19:23 இயேசுவுடைய அங்கி அவருடைய அங்கியை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அந்த அங்கி மேலிருந்து கீழ் வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருந்தது சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு வியப்பான செய்தி. ஆகவே இந்த அங்கியை அன்னை மரியாதான் அவருக்கு நெய்து கொடுத்திருப்பார் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அந்த அங்கி இயேசுடைய தெய்வீக தன்மையின் அடையாளமாக இருக்கிறது. அந்த அங்கி திரு அவையின் ஒற்றுமையை குறிக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த அங்கி இயேசுவின் தெய்வீக தன்மையின் அடையாளமாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இயேசுவின் ஆடை ஆற்றல் மிக்கதாக இருந்தது. நாமும் இயேசுவை போல வாழ்வோமாக. நம்முடைய ஆடையும் நம்முடைய ஆளுமையை, நம்முடைய இறை தன்மையை, நம்முடைய மானிட மேன்மையை வெளிப்படுத்தும் வண்ணம் அமைவதாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.